K P Y Sarath அவர்கள் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு விலகிற அளவுக்கு கடைசி நாள் அவருக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி முதன் முறையா சரத்தோட நண்பரான கோமாளி குரைஷி அவர்கள் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ரொம்பவே பிரபலமாகி பல மக்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து தான் தங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை போக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு சீசன் நல்லபடியா ஒளிபரப்பாகி இருக்கு. ஆனா கடைசி சீசன்ல ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில சில மோசமான விஷயங்களும் நடந்திருக்கு. அதுல குறிப்பா சரத் அவர்கள் கடைசி நாள் ஷூட்டிங்ல தன்னை மரியாதை இல்லாம நடத்திட்டதா சொல்லி இனிமே இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் அப்படின்னு கோபமா சொல்லிட்டாரு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல அப்படி சரத் அவர்கள் விலகுற அளவுக்கு அவருக்கு கடைசி நாள் என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இத பத்தி இப்போ கோமாளி குரேஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரத்தோட உழைப்புன்றது ரொம்பவே பெருசு, ஆனா அது யாருக்குமே தெரியாது. நான் பாலாலாம் இவ்ளோ பெரிய ரீச் ஆக சரத் தான் ரொம்பவே முக்கியமான காரணம். ஆனா அவருக்கான புகழும் அங்கீகாரமும் இன்னமுமே அவருக்கு சரியா கிடைக்கல. அதே சமயத்துல அதை பெருசா எடுத்துக்காம தொடர்ந்து சரத் தன்னோட பெஸ்ட ஒவ்வொரு எபிசோட்லயும் கொடுத்துட்டு வராரு. அப்படிதான் ஃபினாலே எபிசோட்லயும் நாலு கோமாளியில முதல்ல சரத் தான் வர மாதிரி இருந்தாரு. ஆனா கடைசி நேரத்துல அவரை வேணாம்னு சொல்லி குக்கோட மனசாட்சி அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரை கொடுத்துட்டாங்க. அதுல கூட சரத் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஆனா உமையர் ஏதோ ஒரு கோபத்துல சரத்தை திட்டிட்டாரு. அது ஆஃப் the கேமரால பல விஷயங்களை நடக்க வச்சிருச்சு. அதெல்லாம் சரத்துக்கு மிகப்பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்திருச்சு. அதுவும் அங்க இருந்த எல்லோருமே அதை பார்த்துட்டாங்க. யாருமே இதை தாங்க மாட்டாங்க அப்படின்னு தான் சரத்தும் பண்ணியிருக்காரு. அவரு இல்லாம குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை நினைச்சாலே ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க குரேஷி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.